வந்து ஸ்டார்டிங்கில் 2010 வந்து எனக்கு மேரேஜ். அப்போ வந்து காவிய காதல், எங்கள் காதல் 12 வருஷ காதல். எங்கள் காதல் 12 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் நான். எங்கள் வீட்டுக்காரர் என்னை முத முதல்ல அடித்தது எதுக்கு? சீமான் அண்ணன் பேச்சை கேட்கலன்னு. 3 மாசத்துல அடி வாங்கினேன். 12 வருஷம் காதல் தம்பி. ரோமியோ ஜூலியட்லாம் தோற்று போடுவாங்க. அந்த மாதிரி மும்தாஜ் இருந்துச்சுன்னு வைங்க, இப்போ நான் தான் ஃபஸ்ட்டு இடத்துல இருப்பேன். அந்த மாதிரி ஒரு காதல் என் காதல். 3 மாசத்துல அடி வாங்கினேன். ஏன் அடி வாங்கினேன்னா சீமான் அண்ணன் கேச்ச அலட்சியமாக படுத்தினேன். இவர்கிட்ட எனக்கு சீமான் அண்ணன் நேராக பார்த்தாலுமே நான் கேட்கணும். 2 கொஸ்டின் இருக்குது. ஒன்று சொல்லணும், ஒன்று கேட்கணும். ஒரு முதல் சொல்ல வேண்டிய கொஸ்டின் என்ன, உங்களால் தானே நான் அடி வாங்கினா உங்களை வெறுத்தது காரணம் இதானேன்னு சொல்லணும். ரெண்டாவது, யாருமே பண்ணாத நீங்கள் ஏன்னா கத்திட்டு கிடக்குறீங்க அப்படின்னு கேட்கணும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை அது. நேராக எங்கேயாவது வாய்ப்பு கிடச்சிச்சுன்னா ஏன்னா ஏன்
இல்ல, உங்க மனசு கஷ்டமா இருக்காக்கா? இவ்வளவு வருஷம் கத்துறாரு, ஆனா மக்கள் இன்னும் அவரை புரிஞ்சுக்கிறீங்க.
திருந்தலையே அப்படின்னு சொல்லி ஆமாம். அதனால சரி நான் அப்புறம் ஒரு நாளடைவில் என்ன பண்ணேன், ஃபோனு டிவி எல்லாமே உடச்சிட்டாங்க. அந்த அது என்ன சொல்கிறது, ப்ளூடூத்து அதெல்லாம் உடச்சாங்க. உடச்சதுக்கப்புறம் என்னட்ட நீங்கள் கேட்காம அவர் பேச்சையே கேட்டுட்டே இருக்கீங்களே, எனக்கு இன்னும் நேரம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல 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 நீ ஒரு டைம் கேளு, 2 டைம் கேளு, 3 டைம் கேளுன்னு கேட்டு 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 இப்போ அவர் வெளில வர்றதில்ல. ஃபுல் ஃபுல் நான் தான் வரேன். என் பிள்ளைங்க எல்லாத்தையுமே நான் அதான் சொல்லுவேனே. என் பிள்ளைங்களாம் ரொம்ப தீவிர அண்ணனோட தீவிர ரசிகர்லாம் சொல்ல முடியாது, உயிர் அவங்கன்னா அந்த அளவுக்கு என் பிள்ளைங்க அப்படி தான் இருக்கானுங்க. எல்லா கூட்டத்தில் இருக்காங்க.
நாம் தமிழர்ல இருக்காங்களா அவங்களாம்?
என் பையன் 10th படிக்கிறான் பெரியவன், சின்னவன் 7th படிக்கிறான். இப்போ இந்த பாசறேன் போன வாரம் சனிக்கிழமை வந்ததுக்கு வந்துட்டு வந்தான்.
அப்படியா? சின்ன பசங்க 10வது.
வந்துட்டு வந்தான். சின்ன சாய் சாந்தன் பேர், 7வது படிக்கிறான். வந்துட்டு வந்தான். அவன் தான் முதல்ல எங்களை கலப்புறது, போமா போமான்னு. இன்றைக்கே என்னை கிளப்பி விட்டு நீ போயே ஆகணும்னு சொன்னதும் அவன் தான். அந்த மாதிரி இருந்து இப்போ பெரிய ஒரு இதாக தெரியுது அவரோட இது. வேற கேள்வி
எப்படி பாக்குறீங்க? சும்மா வந்து பெண்கள் வந்து அடுப்படியிலே கிடந்துட்டு அப்படியே சும்மா ஏதோ வீட்டுல சண்டையை கண்டையே போட்டுட்டு இருந்த காலத்துல
இல்லை. இப்போ மெயினாக எல்லாரும் சொல்கிற மாதிரி எங்களை அடிமைப்படுத்துறதா வெளிக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா நான் அப்படிலாம் சொல்ல போகிறது கிடையாது. எனக்கு என் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்கிறது என்னன்னா, தைரியமாக பேசுறதுக்கு எனக்கு அனுமதி வாங்கி கொடுத்தது அண்ணன் தான். அதுதான் உண்மை. தைரியமாக பேசுகிறேன், ஒரு இடத்துல நின்று பேசுகிறேன்னா அதுக்கு அவர் தான் காரணம். முழுக்க முழுக்க அவர் தான் காரணம். அந்த கிரெடிட் அவரை தவிர வேறு யாருக்குமே கிடையாது. மற்றபடி விடுதலை வாங்கினாரு, அவர் பெண்களுக்காக இது அது பண்ணுறாரு, அந்த மாதிரிலாம் அந்த டாபிக் நான் வரமாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட இதில் ரொம்ப முக்கியமான ரொம்ப நிறைய பங்களிப்பு, அவரோட பங்களிப்பு என் வாழ்க்கையில் நிறைய இருக்குது. அதனால அவரை நான் பெரிய ஒரு பொலிட்டிக்கல் தலைவராலாம் நான் பார்க்கல. எங்களோட இருந்த என் குடும்பத்தில் ஒரு ஆள் அவர் ரேஷன் கார்டு இருந்தால் பேர் சேர்த்தரலாம், அந்த மாதிரி அவர் தான். அவ்வளோதான். வேற
வெற்றி பெற வாழ்த்துக்கள்க்கா.
நன்றி.
அதை நீங்கள் ஆழ்ந்து கவனிக்கணும். நாங்கள் முன்வைத்த, உங்கள் பிள்ளைகள் முன்வைத்த கோட்பாடு என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பு, குடிவாரி என்ன, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கள். இது எனக்கு முன்னாடி நீண்ட காலமாக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராடி வருகிற பெருந்தகை நாங்கள் பேரன்பு கொண்டு நேசிக்கிற எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்.
இங்கே நாம் வணக்கம் செலுத்தியிருக்கிற சமூக நீதியின் பெருங்காவலன் ஆனைமுத்து மட்டும் இல்லை என்றால் இந்த இடஒதுக்கீடும் நமக்கு இல்லை. இந்த இட ஒதுக்கீடு என்ற சொல்லை நாம் வெறுக்க காரணம், ஏற்கனவே எந்த இடமும் இல்லாமல் ஒதுக்கி ஒதுக்கி வைத்ததால் தான் போராடி இந்த உரிமையை பெற்றுக்கோம். மறுபடியும் ஒதுக்கீடாங்கிறதா இடப்பகிர்வு, இடப்பங்கீடு என்று நாம் கேட்கிறதுக்கு காரணம் அதான். இட ஒதுக்கீடுங்கிற சொல்லை ஒதுக்கி விட்டு இடப்பகிர்வு, இடப்பங்கீடு, உரிய இடப்பகிர்வு பங்கீடு என்று கேட்க காரணம் அது. ஆனைமுத்து என்ற ஒரு பெருமகனார் இல்லை என்றால் இந்த உரிமையும் இல்லாமல் நின்றிருப்போம். அந்த ஒற்றை மகனின் உழைப்பால் தான் இந்த உரிமையோடு நாம் இன்று வரை இருக்கிற இந்த உரிமையாவது பெற்றிருக்கிறோம் என்பதை என்னரும் தம்பிதங்கள் நினைவில் வைத்த அந்த பெருமகனாரை போற்ற வேண்டும். மண்டல் கமிஷன், மண்டல் பரிந்துரை, மண்டல் ஆணையம் என்ற ஒன்று உருவாக்கப்பட்டதற்கு காரணம் ஆனைமுத்து என்ற அருமை பெருமகனாரின் உழைப்பு. அதை சாதித்து வந்தவுடன் தமிழர் நிலத்தில் அந்த மகனுக்கு பாராட்டு விழா எடுத்த ஒரே தலைவன் எங்கள் ஐயா ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். இந்த பாராட்டு விழா கூட்டத்திலே முன்னிருக்கையிலிருந்து கைதட்டி மகிழ்ந்த மகன் என்கிற முறையில் இதை சொல்லு. இப்போது இதே கருத்தை சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதி என்கிற கருத்தை வலியுறுத்தி வருகிற 17ஆம் தேதி அன்பிற்கினிய சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் போராட்டத்தை முன்னெடுக்கிறார். ஆனால் எவன் உரிமைக்காக நிற்பான்? எவன் மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிறானோ அவன் தான் உரிமைக்காக நிற்பான். அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன்? எது சரியான சமூக நீதி? எது சரியான சமூக நீதி? எளிய உதாரணத்தில் என்னரும் தம்பி தங்கைகளுக்கு நான் புரிய வைக்க விரும்புகிறேன். ஒரு குடும்ப அட்டைக்கு 10 கிலோ அரிசி. ஒரு வீட்டில் ஒரே ஒரு தாய், ஒரு ஏழை தாய் இருக்கிறார், ஒரு தாய், ஒரு வயதான அம்மா இருக்கிறார், ஒரே ஒரு மகள், அவள் குடும்ப அட்டைக்கு 10 கிலோ. அந்த அவள் வாழ்கிற வீட்டுக்கு பக்கத்திலே 10 இளைஞர்கள் இருக்கிறார்கள், 10 பேர் கொண்ட குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு குடும்ப அட்டை. அந்த 10 பேர் இருக்க வீட்டுக்கும் 10 கிலோ அரிசி. இது சமமா, சரியான சமமான பகிர்வா என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் கேட்பது 50 பேர் இருக்கிற ஒரு வீட்டுக்கு 5 பேருக்கான சாப்பாட்டை அனுப்பாதே, 5 பேர் இருக்கிற வீட்டுக்கு 50 பேருக்கான சாப்பாட்டை கொடுக்காதே, 50 பேர் இருக்க வீட்டுக்கு 50 பேருக்கான சாப்பாட்டை அனுப்பு, 5 பேர் இருக்கிற வீட்டுக்கு 5 பேருக்கான சாப்பாட்டை அனுப்பு, சமூகத்தில் பிரச்சனை இல்லை. இதுதான் நம்ம கோட்பாடு. இதை எப்படி சொல்கிறோம்? எடுத்து கொடுக்காதே, எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. இதுதான் நம்ம கேட்கிறது.
இப்ப வன்னியருக்கு எங்க ஐயா 20 விழுக்காடு கேட்டார்கள். இப்ப 15 விழுக்காடு கேட்டு போராடுகிறார்கள். 10.5 10.5 வேண்டாம், எண்ணிரு. இதை நான் சொல்லல, எங்க ஐயாவே சொல்றார், எண்ணிரு. என்னன்னா வன்னியர் 2 கோடியா எவ்வளவு வருது? 15 வருதா கொடுத்து. ஐயா நீங்க சொல்ற அளவுக்கு இல்லையா, 8 விழுக்காடு தான் வருது என்றால் 8 விழுக்காட்டை கோடு, எதிர்க்காமல் ஏற்போம். இதுதான் எங்க கோட்பாடு, நிலைப்பாடு. புரியுதுன்னு நினைக்கிறேன். அவரவருக்கு உண்டானதை அவரவர் எண்ணிக்கைக்கு ஏற்ப பகிர்ந்து கொடு. இதுதான் நியாயமான சமூக நீதி. இல்லை என்றால் அது அநீதி என்பதுதான் நாங்கள் முன்வைக்கிற வாதம், தர்க்கம். எனக்கு உண்டானது எனக்கு, என் தம்பிக்கு உண்டானது அவனுக்கு, என் தங்கைக்கு உண்டானது அவனுக்கு, என் பெரியப்பன் சித்தப்பனுக்கு உண்டானது அவனுக்கு என்றால் எங்களுக்குள் போட்டி இல்லை, பொறாமை இல்லை, மோதல் இல்லை, சண்டை இல்லை, ஒன்றாயிரும். இதுதான் பிரச்சனை. ஆனால் அது ஆகிவிடக்கூடாது என்பதற்காக இவன் சாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறான். இதில் என்ன பிரச்சனை சொல்லு? டேய், 10 நாள்ல 5 கோடி பேருக்கு SIR form அந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த திருத்தத்தை அந்த படிவத்தை கொடுத்து விட முடியும் என்றால், 10 நாள்ல கொடுக்க முடியும் என்றால் 10 மாசத்துல எடுக்க முடியாதா? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாதா? எடுக்க முடியும். ஏன் எடுக்க மாட்டாங்க? எடுத்தால் எத்தனை ஆண்டுகளா என் உரிமையை நீ பறிச்சு தின்றுக்காங்கிறது வெளிப்பட்டு போயிடும். அதனால நீ பயப்படுற. ஐயா எம்ஜிஆர் எடுக்கல, சட்டநாதன் அம்பாசங்கர் அறிக்கையெல்லாம் ஏன் குப்பையில போட்டாங்க? எடுக்கல. எம்ஜிஆர் எடுக்க மாட்டார். எடுத்தால் அவருடைய சாதி மேனன் எவ்வளவு, ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஐயா வென்றிருக்க முடியாது. ஆனால் தொடர்ந்து 13 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எடுக்க மாட்டார்கள். எடுத்தால் அவர்கள் எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். ஐயா கருணாநிதி அவர்கள், அவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுக்க மாட்டார்கள். எடுத்தால் அவர்கள் எவ்வளவுன்னு தெரியும். விளங்குதா? புரியுதுன்னு நினைக்கிறேன். 16 விழுக்காடு, 14 விழுக்காடு, 14 விழுக்காடு கவுண்டர், 14 விழுக்காடு, 16 விழுக்காடு பறையர், 18 விழுக்காடு வன்னியர், 14 16 விழுக்காடு முக்குலத்தோர், கள்ளர், மறவர், அகமுடையர். இந்த எண்ணிக்கையில் இருப்பவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் எங்க என்ற கேள்வி வந்துடும். விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப அதனால இவர்கள் எடுக்க மறுக்கிறார்கள். ஆனால் உலக இந்திய நிலப்பரப்பிலே, இந்திய துணைக்கண்டத்திலே சமூக நீதி என்ற வார்த்தையை அதிகம் உச்சரிப்பவர்கள் திராவிடர்கள், திராவிட ஆட்சியாளர்கள். ஆனால் இந்த சமூக நீதி என்ற வார்த்தையை உச்சரிக்காத பீகார் எடுக்கிறது, தெலுங்கானா எடுக்கிறது, கர்நாடகா எடுக்கிறது.
அதெல்லாம் எடுக்கிறது. இவர்கள் கூட்டணி வச்ச கட்சி, இவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள் காங்கிரஸ், இவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த காங்கிரஸ் சீதாராமையா 10 நாள் பள்ளிக்கூடத்தை விடுமுறை விட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டு வா உடனே. இவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார் காங்கிரஸ். ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவின் முதல்வர், அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறார். நிதிஷ்குமார் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அறிவிக்கிறார். ஏன் அங்கு ராமசாமிங்கிற ஐயா பிறக்கல? அங்க சமூக நீதி சமூக நீதிங்கிற வெற்று சொல் கூச்சல் அங்க இல்லை. அவன் உண்மையிலேயே அந்த மண்ணை மக்களை நேசிக்கிறான். அந்த நிலம் சார்ந்தவன், அந்த இனம் சார்ந்தவன் அதிகாரத்தில் இருக்கிறான். அவனுக்கு எல்லாவற்றையும் விட அவன் மண்ணின் மக்களின் நலன், அவருடைய கல்வி, அவருடைய அரசியல் அதிகாரம், பொருளாதார வளர்ச்சி, இதுவெல்லாம் அவனுக்கு முதன்மையானதாக இருக்கிறது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என் அரும் தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். இந்த இடஒதுக்கீடு, இடப்பகிர்வு முறை, இந்த இடப்பங்கீட்டு முறை ஏன் வந்தது? ஏன் வந்தது? நான் கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கேன். பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட பிள்ளைகளா நாம இருந்தோம். உரிமை மறுக்கப்பட்ட சமூகமா இருந்தோம். எதன் பொருட்டு? சாதியின் பொருட்டு. எந்த சாதியின் பொருட்டு எனக்கு கல்வி, அரசியல், அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதே சாதியின் பொருட்டு அந்த கல்வி, அதிகாரம், அரசியல் அதிகாரம் எல்லாம் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்பட.